சிம்மம் ஜனவரி மாத ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பொது பலன். சிம்ம ராசி அன்பர்கள் உத்தியோகத்தில் தங்கள் அர்ப்பணிப்புக்காக அதிக வெகுமதிகளை பெறுவார்கள். பணியிடத்தில் தொடர்ந்து நிர்வாகத்தின் ஆதரவை பெறுவீர்கள். உங்களின் யோசனைகளுக்கு மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்கும். அலுவலகத்தில் உங்கள் சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். ஒரு புதிய முயற்சியை தொடங்குவதற்கு உங்கள் வணிகத்தை தொடங்க இது ஒரு சிறந்த நேரம், குறிப்பாக கூட்டாண்மை மூலம். ஏற்கனவே வணிகத்தில் ஈடுபட்டுள்ள சிம்ம ராசியினர் தங்கள் வளர்ச்சியில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். நீங்கள் காதல் உறவில் இருந்தால் உங்கள் துணையுடன் அழகான தருணங்களை அனுபவிக்க தயாராகுங்கள். திருமணமான நபர்கள் தங்கள் திருமண வாழ்க்கையில் ஒரு அற்புதமான கட்டத்தை அனுபவிப்பார்கள். அவர்களின் வாழ்க்கை துணை அனைத்து வழிகளிலும் அவர்களின் முன்னேற்றத்திற்கு துணை புரியலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்ல உடல் மற்றும் மனநலனை பராமரிக்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உறுதியான நிதி நிலையை பெறுவீர்கள். உங்கள் குடும்பம் உங்கள் நிதி வளர்ச்சிக்கு முழுமையான ஆதரவை வழங்கும். பள்ளி மற்றும் பட்டதாரி மாணவர்கள் இந்த நேரத்தில் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். குடும்ப உறவு. நீங்கள் காதல் உறவில் இருந்தால் உங்கள் துணையுடன் பிரமிக்க வைக்கும் இடங்களுக்கு சென்று அருமையான அனுபவங்களை பெற தயாராக இருங்கள். திருமணமான நபர்கள் தங்கள் திருமணத்தில் மகிழ்ச்சிகரமான காலகட்டத்தை கடந்து செல்வார்கள். உங்கள் துணை உங்களின் ஒவ்வொரு அம்சத்திலும் வளர்ச்சிக்கு ஆதரவாக இருக்கலாம். வீட்டில் உள்ள வயதானவர்களுடன் தொடர்பு கொள்வது அடிக்கடி கடினமாக இருக்கலாம். எனவே அவர்களிடம் பொறுமையை காட்டுவது முக்கியம். குழந்தைகளுடன் உறவுகளை உருவாக்குவது குறிப்பிடத்தக்க சவால்களை முன்வைக்கலாம். திருமண உறவில் நல்லிணக்கம் காண பிருகஸ்பதி பூஜை. நிதிநிலை. உங்கள் நிதி நிலைமை விரைவில் கணிசமாக மேம்படும். நீங்கள் புத்திசாலித்தனமாக உங்கள் நிதிகளை நிர்வகிப்பீர்கள். தகவலறிந்த முடிவுகளை எடுப்பதன் மூலம் உங்கள் சேமிப்பின் வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் முதலீடுகள் நன்றாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது உங்கள் ஒட்டுமொத்த நிதி நல்வாழ்வை மேம்படுத்தும் நேர்மறையான விளைவுகளுக்கு வழிவகுக்கும். மேலும் உங்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் ஆதரவையும் ஊக்கத்தையும் பெறுவீர்கள். அவர்களின் ஊக்கம் மிகவும் திறம்படச் சேமிக்கவும் உங்கள் நிதி அபிலாஷைகளை அடையவும் உதவும். அவர்களின் உதவியுடன் நீங்கள் கவனம் செலுத்துவதை எளிதாக காண்பீர்கள் மற்றும் உங்கள் நிதி வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வீர்கள். உங்கள் நிதிநிலை மேம்பட புதன் பூஜை. உத்தியோகம். உங்களுக்கு அளிக்கப்படும் பணிகளை சிறப்பாக முடிப்பதன் மூலம் நன்மை பெறுவீர்கள். உங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். உங்கள் கருத்துக்களை மேலதிகாரிகள் ஏற்றுக்கொள்வார்கள். பணியிடத்தில் உங்கள் சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். துறையில் பணிபுரியும் நபர்கள் அவர்களின் கடின உழைப்பிற்காக நிர்வாகத்தின் மூலம் தாராளமான நற்பலன்களை பெறுவார்கள். மேலும் உங்கள் சக ஊழியர்களிடமிருந்து உறுதியான உதவியை பெறுவீர்கள். சட்டத்துறையில் உள்ள நபர்கள் தங்கள் தொழிலில் முன்னேற்றம் காணலாம். ஊடகங்கள் மற்றும் திரைப்படத் துறைகளில் உள்ள நபர்கள் தொழில்முறை வளர்ச்சிக்கான ஒரு முக்கிய வாய்ப்பை அனுபவிக்கலாம்.
உற்பத்தி துறையில் பணிபுரியும் நபர்களுக்கு இந்த மாதம் தொழில்முறை வளர்ச்சிக்கான குறிப்பிடத்தக்க வாய்ப்பை வழங்குகிறது. நிர்வாகம் உங்கள் முயற்சிகளுக்கு ஆதரவளிப்பதை நீங்கள் கவனிக்கலாம். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத் துறையில் இருக்கும் நபர்கள் தங்கள் ஆய்வறிக்கை அங்கீகரிக்கப்படுவதற்கு இந்த மாதம் சிறந்த நேரமாக இருப்பதை காணலாம். சுகாதாரத்துறையில் பணிபுரியும் நபர்கள் தங்கள் அர்ப்பணிப்புக்கான அங்கீகாரத்தை பெறுவார்கள். மேலும் உங்கள் அலுவலக நிர்வாகம் உங்களுக்கு எல்லா வழிகளிலும் உதவுவார்கள். உத்தியோகத்தில் மேன்மை பெற சுக்கிரன் பூஜை. தொழில். புதிய தொழில் தொடங்கும் எண்ணத்தில் இருப்பவர்கள் இந்த தருணத்தை ஒரு சிறந்த வாய்ப்பாக பார்க்க வேண்டும். ஒரு புதிய முயற்சியை தொடங்குவதற்கான சூழ்நிலைகள் சாதகமாக உள்ளன. மேலும் கூட்டாண்மை மூலம் மற்றவர்களுடன் ஒத்துழைப்பது உங்கள் வெற்றிக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும். மற்ற தொழில்முனைவோர் அல்லது நிறுவனங்களுடன் கூட்டணிகளை உருவாக்குவது மதிப்புமிக்க ஆதாரங்கள், ஆதரவு மற்றும் நிபுணத்துவத்தை வழங்க முடியும். இது உங்கள் யோசனைகளை யதார்த்தமாக மாற்ற உதவும். ஏற்கனவே வணிகங்களை நடத்தி கொண்டிருக்கும் அன்பர்கள் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். இந்த காலகட்டம் உங்கள் தற்போதைய திட்டங்களில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சிக்கான வாக்குறுதியை கொண்டுள்ளது. அதிகரித்த விற்பனை, சிறந்த வாடிக்கையாளர் உறவுகள் அல்லது புதிய உத்திகளை வெற்றிகரமாகச் செயல்படுத்துதல் என உங்கள் வணிகத்தின் பல்வேறு பகுதிகளில் மேம்பாடுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக வணிக உலகில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது ஒரு உற்சாகமான நேரம். ஆரோக்கியம். இந்த மாதம் உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் செயல்படுவீர்கள். அதன் மூலம் உங்களால் பணிகளை எளிதாக செய்ய இயலும். உங்கள் பணிகளை முழுமையாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் செய்ய உங்கள் ஆரோக்கியம் அனுமதிக்கும். அதே நேரத்தில் உங்கள் மன ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அதன் மூலம் பதட்டமான சூழ்நிலையை நீங்கள் எளிதில் கையாள முடியும். இந்த மாதம் சமநிலை பராமரிக்க ஏதுவாக இருக்கும். அதன் மூலம் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழில் வாழ்க்கை இரண்டிலும் சமநிலை பராமரிக்கலாம். உங்கள் ஆரோக்கியம் மேம்பட சனி பூஜை. மாணவர்கள். பள்ளியில் படிக்கும் அல்லது பட்ட படிப்பை தொடரும் சிம்ம ராசி நபர்கள் இந்த காலகட்டத்தில் வலுவான கல்வி செயல்திறனை அடைவார்கள். வெளிநாட்டில் படிக்க விரும்பும் பட்டதாரிகள் தங்கள் விசா அனுமதிகளை பெற இப்போது சரியான நேரம். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மாணவர்கள் தங்கள் ஆய்வறிக்கைகளுக்கான அங்கீகாரம் பெற இது ஒரு சிறந்த வாய்ப்பாகும். கல்வியில் சிறந்து விளங்க அங்காரகன் பூஜை. சுப தேதிகள் ஒன்று, இரண்டு, மூன்று, ஐந்து, ஆறு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பத்தொன்பது, இருபது, இருபத்திரண்டு, இருபத்து மூன்று, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தொன்று. அசுப தேதிகள் நான்கு, ஏழு, பதினொன்று, பதினான்கு, பதினெட்டு, இருபத்தொன்று, இருபத்தைந்து, இருபத்தெட்டு.